பதினான்கு, எயிட்டீன் ஃபோர்டீன். ஆ செம்ம பிளாக் பா, அருமையான ஒரு பிளாக் பிடிச்சாரு பாருங்க ஆம்பூர் டீம்ல. வாவ், செம்ம ஷாட்டுங்க. Point touch out. Sholinghur team point fifteen eighteen, பதினஞ்சு பதினெட்டு. அருமையான ஒரு ஷாட்டுப்பா. ஃபிஃப்டீன் எயிட்டீன், ரெண்டே பாயிண்ட் தான். ஆ ஆ பிடிச்சாரு ஷாட் பாலானா டேப் பால் ஆயிடுச்சுப்பா. சரி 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 சரி, அருமையான ஷாட்டுப்பா. பத்தொம்போது பதினஞ்சு, nineteen fifteen, nineteen fifteen. Miss ball ஆகப்பட்டுள்ள பந்து. டச் மீண்டும் ஒரு பாயிண்ட் ஆமூர் அணிக்காக. டுவெண்ட்டி ஃபிஃப்டீன், இருபது பதினஞ்சு, டுவெண்ட்டி ஃபிஃப்டீன். டச்சு ஷாட்டுங்க, அருமையான ஷாட்டுங்க சோளிங்கர் அணி. சிக்ஸ்டீன் டுவெண்ட்டி, பதினாறு இருபது. சோளிங்கர் அணி பதினாறு, அம்மூர் அணி இருபது. செம்ம பிளாக்குங்க, புச்சாங்க பாருங்க சோளிங்கர். செம்ம பிளாக், அருமையான ஒரு பிளாக். செவன்டீன் பதினேழு இருபது, seventeen seventeen Sholinghur, Ammur twenty. மீண்டும் ஒரு ஆ அருமையான நெட் பயன்படுத்தப்பட்டது. அவர் மீண்டுமாக அம்மூர் அணியர்கள் ஒரு பாயிண்டை பெறுகிறார்கள். டுவெண்ட்டி ஒன் செவன்டீன், இருபத்தி ஒன்று பதினேழு. அடுத்ததாக ஆட உள்ள அணிகள் செவன் ஸ்டார் சேலம், திருத்தணி ஏமா ஃப்ரெண்ட்ஸ். மீண்டுமாக ஒரு பாயிண்டை பெறுவார்களா? சூப்பர் ஷாட், அருமையாக அடிக்கப்பட்ட பால் அவுட்டு. ஆனால் நல்ல ஷாட் அடிச்சாருங்க, பால் அவுட்டுங்க. ஆனால் மீண்டுமாக அம்மூர் அணிகள் ஒரு பாயிண்ட் பெறுகிறார்கள். டுவெண்ட்டி டூ செவன்டீன், இருபத்தி இரண்டு அம்மூர் அணிகள், பதினேழு அணியினர்கள் சோளிங்கர். பாயிண்ட் எடுப்பாராப்பா? ஐயோ ஐயோ, மீண்டும் ஒரு பாயிண்ட் பா, மீண்டும் ஒரு புள்ளி, மீண்டும் ஒரு புள்ளி அம்மூர் அணியினர்கள். டுவெண்ட்டி டூ செவன்டீன், இருபத்தி இரண்டு சாரி டுவெண்ட்டி த்ரீ, இருபத்தி மூன்று பதினேழு.
அன்னைக்கு வந்து கோபி வரலையா? அவன் சிராம் பிளாகரா.
ஓ சூப்பர் டிராப்பு, அதை எடுத்துட்டாருங்க. அதை ஐயோ பால் எடுத்துட்டாருங்க. எயிட்டீன் டுவெண்ட்டி த்ரீ, பதினெட்டு சோளிங்கர் பதினெட்டு, இருபத்தி மூன்று அம்மூர் அணிகள்.
Super super.
Ball point. மீண்டுமாக Sholinghur அணிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்று, நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ. அருமையான ஷாட்டுங்க. ஆஹா, மீண்டும் Sholinghur அணிகள் மீண்டும் மீண்டும் ஒரு பாயிண்ட். அருமையாக செஞ்சுறாங்க, புரியுதாங்கப்பா. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீயா டுவெண்ட்டி இருபது Sholinghur அணிகள், இருபத்தி மூன்று Ammur அணிகள். Twenty twenty three.
Service எடுத்துருக்கான்.
மீண்டும் ஒரு சிறப்பான பந்து வீச்சு. நெட் Sholinghur அணி net touch.
விஜயம்மா
Twenty four twenty twenty. இந்த பால் எடுத்து போட்டுப்பா தம்பி, தம்பி இந்த பால் எடுத்து போட்டு ரெண்டு ரெண்டு பால் எடுத்து போட்டு. டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி, இருபத்தி நாலு அம்மூர் அணிகள், இருபது Sholinghur அணி. ஐயோ, மீண்டும் ஒரு பாயிண்ட் வர்றாங்கப்பா. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி, இருபத்தி அஞ்சு அம்மூர் அணிகள், இருபது Sholinghur அணிகள். பால் இந்த சைடில் பாயிண்ட் Sholinghur அணிக்கு. Twenty one twenty five point twenty one twenty five. Touch out அச்சா இருப்பாரு அடி இங்க அம்பேர் மேலே அடிக்கிறாரியா. Side twenty two twenty five. மீண்டும் Sholinghur அணி இப்போதான் பாயிண்ட் எடுக்கிறாங்கப்பா. மீண்டும் ஒரு ரெண்டு point. Twenty two twenty five, twenty two twenty five.
இதுதானே
அருமையான ஷாட் அம்மூர் அணி, அருமையான ஒரு ஷாட் அடிச்சார் பாருங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் ஒரு பாயிண்ட் எடுக்கிறாங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி டூங்க அம்மூர் அணி டுவெண்ட்டி சிக்ஸ் Sholinghur டுவெண்ட்டி டூ. நல்ல ஷாட்டுங்க, அருமையான பால் அடிச்சாருங்க பாருங்க. Super shot. ஆ, அருமையான ஒரு ஷாட்டை அடிச்சார் Sholinghur அணி சேர்ந்தவர். பாயிண்ட் ரீச் ஆயிடுச்சு. ஷாட்டுங்க மறுபடியும் Sholinghur அணி மீண்டும் வந்துச்சுங்க. பந்து வந்துச்சு பாருங்க. ரிட்டர்ன் ஆகி போட பாலை விட்டு ஆடா போப்பா, பாலை விட்டு அடிச்சாப்பா.
ஓப்பன்
டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு. Sholinghur அணி இருபத்தி மூன்று, அம்மூர் அணி. ஐயோ, மீண்டும் ஒரு பாயிண்ட் கொடுக்குறாரப்பா. பால் அவுட்டுப்பா. இருபத்தி நாலு இருபத்தாறு கட்டாங்க, புடிச்சிட்டாங்கய்யா, காலை புடிச்சிட்டாங்க. இப்போ இருபத்தி நாலு, சாரி டச் அவுட்டா, இருபத்தி ஏழு, சாரிப்பா டச் அவுட்பா, சாரி. இருபத்தி ஏழு இருபத்தி மூன்று.
இருபத்தி ஏழு இருபத்தி மூன்று. மீண்டும் அம்பு அருமையான ஒரு ஷாட் மீண்டுமாக.
ஆடா வச்சுட்டாங்க.
இருபத்தி ஏழு இருபத்தி மூன்று.
டேபிள் டேபிள்
இருபத்தி நான்கு இருபத்தி ஏழு. இப்போ மீண்டும் ஒரு ஷோலிங்கர் ஒரு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இருபத்தி நாலு இருபத்தி ஏழு. Ball out. இருபத்தி எட்டு இருபத்தி நான்கு. அடுத்த வேறு அப்பா கொஞ்சம் வாம பண்ணிக்குமா. அடுத்த வேறு விளையாட வேலம் செவன் ஸ்டார் திருத்தணி ஏமா பிரான்ஸ். ஓ அருமையான ஷாட். மீண்டும் ஒரு பாயிண்ட். கடைசி வரையும் நான் விட மாட்டேன் அப்படி சொல்லுங்க. அடுத்த மேட்ச் விளையாடுங்க கொஞ்சம் ஏமா friends. Twenty five twenty eight இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு.
ஒரு பாயிண்ட் வந்துருச்சு, ஜெயிச்சிருவாங்க மச்சான்.